பெண்களை நோக்கி நமது பெண்களை நோக்கி மருத்துவர் சின்னையா அவர்கள் இதோ உங்களை நோக்கி வருகிறார். உங்களை நோக்கி வருகிறார். மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க.
கொஞ்சம் அந்த சைடுல நிக்கலாம், அந்த பக்கம் வாங்க. நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் இளம் போராளி நூத்தி எட்டு நாயகர் உலக அளவில் ஐந்து தேசிய விருது பெற்ற ஒரே தலைவர் உலகில் உழைத்தவர்.
கல்பட்டை சேர்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த ராஜ் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ராஜசேகர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.